இந்த மயில மாடு திருச்செங்கோட்டிலிருந்து ரமேசனம் கொண்டு வந்திருக்கார். பழையகோட்டை நாட்டு மாட்டு தாவணிக்கு. 4 பல்லு, ரெண்டாம் நீத்து செனை மாடு இது. இன்னும் ஒரு 10 நாள் அல்லது ஒரு வாரத்தில் வந்து கன்று போட்டுரும். இந்த மாடு 77 ரூபா சொல்கிறாங்க. விலை பார்த்திங்கன்னா முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லியிருக்காங்க. அதனால் வேணுங்கிறவங்க கான்டாக்ட் நம்பர் நான் இதுலேயே கீழே கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. மயிலக்கடாரி மாடு, ரெண்டாம் நீத்து மாடு, செனை மாடு. 10 அல்லது ஒரு வாரத்தில் கன்று போட்டுரும். 10 நாள் அல்லது ஒரு வாரத்தில் கன்று போட்டுரும். அது கறவையெல்லாம் எவ்வளோ கொடுத்துட்டு இருந்துச்சு?
கறவை நேரம் 2.5 2.5 வருங்க. தலையீத்துலேயே 2 2 கறந்துருக்குதுங்க.
நேரம் 2 2.5. ஓகேங்கண்ணா.
இந்த ஈத்து ஒரு 2.5 லிட்டர் வருங்க. இன்னும் மடி வருங்க. இன்னும் ஒரு 10 நாள் ஆகும் கறந்து போட.
ஓகேங்கண்ணா.
பல்லு 4 பல்லு தாங்க. யார் வேணாலும் கறந்துக்கலாம்.
4 பழுத்தான். ஓகேங்கண்ணா. கான்டாக்ட் நம்பர் கீழே கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க.